ஹாய், வணக்கம். Good evening, good evening. Okay, so எல்லாருக்குமே வணக்கம். Good evening, good evening. So நிறைய டைம் வந்து நம்ம எஸ்ஐ எக்ஸாம் எப்போ வரப்போகுது, அப்போ வரப்போகுது, எப்படி கட் ஆஃப் இருக்கும், எப்படி நீங்கள் எல்லா விதத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம கொஸ்டினை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், கரெக்டுங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம அடால ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இது வந்து ஒரு கரெக்ட் டைம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, ஏன் இது வந்து கரெக்ட் டைம் அப்படின்னா, ஸோ மந்த் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து நம்ம அடால வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிக்கஸ்ட் ப்ரைஸ் டாப் பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸுமே வந்து உங்களுக்கு பிரைஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அட் the same time வந்து டபுள் டைம் வேலிடிட்டி. ஸோ அப்போ நீங்கள் வந்து 2 வருஷத்துக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும், கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே என்டிபிசி பேட்சாக இருக்கட்டும். So at the same time வந்து உங்களுக்கு இந்தியன் பேங்க்கு, ஸோ அதே மாதிரி நம்ம group 2 mains batch, group 4 batch, எல்லா பேட்சுமே உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம ரெஃபரல் கோடான Y904 அப்படிங்கிற கோடு யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? ஓகே, Y904 அப்படிங்கிற கோடு யூஸ் பண்ணி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அட் the same time வந்து குரூப் 2Aக்கான மெயின்ஸ் பேட்சும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் நாளைக்கு. ஓகே, ஸோ நாளை கழிச்சு, சாரி, செப்டம்பர் 30ஆம் தேதி. அதே மாதிரி குரூப் 4 ஃபவுண்டேஷன் பேட்சும் நம்ம அக்டோபர் 9ஆம் தேதி, இது அக்டோபர் 9. ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, ஸோ நமக்கு காக்கி சட்டை பேட்ச் எப்போ சார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, காக்கி சட்டை அப்படிங்கிறது செப்டம்பர் 25 கிடையாது. ஸோ இது வந்து அக்டோபர் 16ஆம் தேதி. ஓகே, அக்டோபர் 16ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். அதே மாதிரி எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிள் பேட்சுமே நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் நம்ம மூவ் பண்ணிடலாம். ஸோ எஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜிஎஸ் கொஸ்டின் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஓகே, கிட்டத்தட்ட 80 கொஸ்டின்ஸ் வந்து ஜிஎஸ்ல இருந்து கேட்குறாங்க. ஸோ இந்த ஜிஎஸ் வந்து இன்னும் நிறைய நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ ஜிஎஸ்ல இருந்து தான் நம்ம இப்போ வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து எல்லாமே ஈஸியான கொஸ்டின் தான், கரெக்டா? ஓகே, ஓகேங்க. ஸோ அதே மாதிரி வள்ளிமுத்து அவர்கள் சூப்பருங்க. இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம வந்து எஸ்ஐ எக்ஸாம்ல வந்து ஓரளவு நியூட்ரலான கொஸ்டின் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஓகே, ரொம்ப டஃப் லெவல்லையும் அவங்க டிஎன்பிஎஸ்சி மாதிரியெல்லாம் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஓரளவு நியூட்ரலாக தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஈக்குவல் பிஃபோர் லா. ஓகே, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது எந்த ஆர்டிகிளை கேட்கிறாங்க அப்படின்னு ஆர்டிகல் நம்பர் 14, கரெக்டுங்களா?
சரத்து 14ல equal before law and equal protection of law அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நம்ம வந்து சைக்காலஜி கொஸ்டின்லாம் உள்ள கொண்டு வரணும். அடுத்து நம்ம முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி கொஸ்டின்லாம் கொண்டு வருவேன். ஸோ இப்போ வந்து ரீசெண்டா நம்ம சைக்காலஜி கொஸ்டின் கொண்டு வரல. ஓகே, ஸோ அதை போக போக வந்து நம்ம சைக்காலஜி கொஸ்டினை உள்ள கொண்டு வருவோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. இது வந்து ஒரு டைம் 2022ல கேட்கப்பட்ட கொஸ்டின், 2022ல கேட்கப்பட்ட கொஸ்டின் இது. ஓகேவா? ரொம்ப பேசிக்கான கொஸ்டின். அதாவது நம்ம கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வரும்போது எத்தனை ஆர்டிகல் இருந்துச்சு அப்படின்னு, கரெக்டுங்களா? பிசிக்கான பிஆர்எஸ் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நவம்பர் 1st இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அக்டோபர், ஏன்னா உங்களுக்கான வெரிஃபிகேஷன், போலீஸ் வெரிஃபிகேஷன் எல்லாத்தையும் முடிச்சு நவம்பர் ஸ்டார்டிங்ல இருக்கும். பட் எக்ஸாக்டா நவம்பர் 1 தான் அப்படிங்கிறது அக்யூரேட்டா உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, ஆனா நவம்பர் 1 இருக்கிறதுக்கு மேக்சிமம் உங்களுக்கு வந்து பாசிபிள் இருக்கு. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா 395 அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா? நம்ம கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைக்கு வரும்போது 395 ஆர்டிகல்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, லோக்சபால நோ கான்பிடன்ஸ் மோஷன் அப்படிங்கிறது கொண்டு வருவதற்கு எத்தனை உறுப்பினர்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. கரெக்டுங்களா? No confidence motion. என்னப்பா எல்லாத்துக்குமே ஏ வந்துகிட்டு இருக்கேன், இதுக்குமே ஏ தான் ஆன்சரா வந்திருக்கேன். எஸ், 50 மெம்பர்ஸ். கரெக்டுங்களா? லோக்சபால வந்து பாத்தீங்கன்னா 50 உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்க நோ கான்பிடன்ஸ் மோஷன் அப்படிங்கிறத கொண்டு வர முடியும். கரெக்டுங்களா? அதுக்கு கீழே குறைவாக வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொண்டு வர முடியாது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, the Supreme Court of India அப்படிங்கிற setup by law of பார்லிமெண்டா, by the president ஆர்டரா, த கான்ஸ்டியூஷனா, இல்லை நன் ஆஃப் the அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். உச்ச நீதிமன்றம் இந்த எஸ்ஐ எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்டுதாங்க, சுப்ரீம் கோர்ட்டோட பிளேஸ் எங்க இருக்கு அப்படின்னு. ஓகே, அந்த மாதிரி இதுவும் ஒரு கொஸ்டின். ஓகேவா?
சூப்பருங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்ன? ஸோ கான்ஸ்டியூஷன். ஓகேவா? எஸ், அரசியலமைப்பு. ஏன்னா ஆர்டிகல் 124ல கான்ஸ்டியூஷன்ல தானே சொல்றாங்க. ஆர்டிகல் 124ல சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா? ஓகேங்க. So degree complete sir, complete sir, but ரெண்டு பேப்பர் அரியர் இருக்கு. நீங்க கம்ப்ளீட்டே பண்ணல. நீங்க அரியர் வந்து கிளியர் பண்ணாதான் கம்ப்ளீட்டர்னு சொல்ல முடியும். ஓகேவா? நீங்க வந்து அதாவது அந்த வருஷத்தை தான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறீங்க தவிர பேப்பர் கம்ப்ளீட் பண்ணல. ஸோ பேப்பரை கம்ப்ளீட் பண்ணி உங்க டிகிரி ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டோ டிகிரியோ நீங்க வாங்கும் போது தான் நீங்க டிகிரி, ஓகேவா, யூஜி டிகிரி கையில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போதைக்கு நீங்க அப்ளை பண்ண முடியாதுங்க. கரெக்டுங்களா பிரவீன் அவர்கள்? ஸோ நீங்க வந்து அரியரையும் கம்ப்ளீட் பண்ணாதான் முடியும். ஓகே, ஸோ ஏன்னா சர்டிஃபிகேட் நம்பர் நம்ம கொடுக்கணும். ஸோ நீங்கள் இப்போதைக்கு உங்ககிட்ட ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் கொடுக்க மாட்டாங்க, டிகிரி சர்டிஃபிகேட்டும் கொடுக்க மாட்டாங்க. பின்ன எதை வச்சு அப்ளை பண்ண முடியும்? ஸோ அப்போது நம்ம வந்து அரியர் கம்ப்ளீட் பண்ணாதான் நெக்ஸ்ட் டே நம்ம மூவ் பண்ண முடியும். கரெக்டுங்களா பிரவீன்? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி who coin the term of Lokpal? Lokpal அப்படிங்கிறத காயின் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்போ காயின் பண்ணாரு? இன் 1963ல வந்து காயின் பண்றாங்க. ஓகேவா? யாரு? LM Singhvi, Lakshmi மான் சிங்வி அவர்கள். கரெக்டுங்களா? LM Singhvi அவர்கள் தான் இந்த லோக்பால் அப்படிங்கிறத காயின் பண்ணது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்திருக்கு பாருங்க. The opportunity of providing education to the child by a parent or guardian is a fundamental duty under which of the following article அப்படின்னு கேட்கிறேன். அதாவது ஒரு பேரண்டா இருந்தாலோ கார்டியனா இருந்தாலோ அவங்களோட குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் கொடுக்கிறது கம்பல்சரியா? ஓகே, ஸோ ரீசெண்ட் எடிஷனே வாங்கிக்கோங்க மோகன்ராஜ் அவர்கள். அதில் எடிஷன்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் பாருங்க எந்த வருஷம் வந்து இயர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஓகேவா? ஏன்னா அதுல எல்லாம் எடிஷன் ஒவ்வொரு வருஷமும் மாற்ற மாட்டாங்க. அது வந்து மேபி எனக்கு தெரிஞ்சு 2021 22லயோ கடைசி எடிஷன். ஓகேவா? அது வந்து ரேர் தான், அப்பப்போ மாற்ற மாட்டாங்க, ரேராக தான் மாற்றுவாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஆன்சர் என்ன? 51AK. கடைசி ஆர்டிகிளே இதுதான். 11வது டியூட்டியா கடைசியா சேர்க்கப்பட்டது இந்த 51AK தான். கரெக்டுங்களா? சூப்பர், சூப்பருங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துங்க. UIDAI, அதாவது ஆதார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த unique identify authority of India. Okay, so இந்த UIDAI அப்படிங்கிறது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க? UIDAI ஓகே, சூப்பருங்க. ஸோ 2009 கரெக்டுங்களா? இதை எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க? 2009ல வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஓகே, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போ லான்ச் பண்றாங்க? 2009 ஜனவரி 28ல இதை லான்ச் பண்றாங்க. ஓகே, ஸோ 2023 ஜனவரி டேட்டா படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 பில்லியன், ஓகே, அதாவது 137 கோடி பேருக்கு வந்து இந்த ஆதார் அப்படிங்கிறத டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களாம். கரெக்டுங்களா? சரி, ஓகே, லாஸ்ட் கொஸ்டின்ங்க, நம்முடைய லாஸ்ட் கொஸ்டின். ஓகே, நம்முடைய லாஸ்ட் கொஸ்டின், அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டி இல்லாதது கண்ட்ரி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். கம்யூனிஸ்ட் பார்ட்டி இல்லாத கண்ட்ரி எது? ஓகே, ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் என்னங்க? கம்யூனிஸ்ட் பார்ட்டி இல்லாத கண்ட்ரி எது அப்படின்னு கேட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா ஜப்பான். கரெக்டா? ஸோ ஜப்பான்ல தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கிடையாது. வேர்ல்டுல இருக்க டாப் 5 கம்யூனிஸ்ட் கண்ட்ரி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து ஜப்பான்ல கிடையாது. ஓகே, இதுக்கு answer. So China, Cuba, North Korea, அதே மாதிரி லாவோஸ், ஓகே, வியட்நாம். ஸோ இந்த 5 கண்ட்ரி தான் மேஜரா இருக்கிற கம்யூனிஸ்ட் பார்ட்டி. கரெக்டுங்களா? இது இந்தியால, சாரி இந்தியால கிடையாது, வேர்ல்டுல. அதே மாதிரி ஜப்பான்ல இங்க வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி கிடையாது. ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கு பிரகாரம். ஸோ அப்போ இந்த 5 கண்ட்ரியில தான் மேஜரா இருக்கிற கம்யூனிஸ்ட் பார்ட்டி வேர்ல்டுல இருக்காங்க. ஓகே, ஸோ கிளியரா இருந்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த செஷனை இதோட நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் இதை பத்தி நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். ஓகேவா? ஸோ நாளைக்கு இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ கொஞ்சம் அடுத்த ஒர்க் இருக்கிறதுனால இதை இந்த செஷனை இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Okay, so at the same time வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம அடால ஜாயின் பண்ண இது வந்து கரெக்டான டைமு. மந்த் அண்ட் ஆஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து பிரைஸ் ஸ்டாப் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 2025 வரப்போற குரூப் 4 எக்ஸாமுக்கும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அக்டோபர் 9ஆம் தேதி. அதே மாதிரி எஸ்ஐ பேட்ச், காகித சட்டை பேட்ச் அக்டோபர் 16ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகே, ஸோ மெயின்ஸ் பேட்ச் நாளை கழிச்சு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த டைம் பீரியடை, அதாவது ஆஃபர் டைம் பீரியடை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாமே 2 வருஷம் வேலிடிட்டி. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நீங்க மெகா பேக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷத்துக்கு எல்லா கிளாஸுமே ஓப்பன் ஆகும். கரெக்டுங்களா? ஸோ அப்போ வந்து நீங்க இப்போதைக்கு 2 வருஷம் உங்களுக்கு டபுள் டைம் வேலிடிட்டி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்க எந்த கிளாஸ் ஓப்பன் பண்ணாலும் 2 இயர் வேலிடிட்டி. கரெக்டுங்களா? மெகா பேக் அப்படிங்கிறது 2 இயர் வேலிடிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay, ward quota cut off எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க? அது நம்பர் ஆஃப் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் அப்பியர்டு, அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்து தான் கட் ஆஃப் அப்படிங்கிறது வேக்கன்சியை பொறுத்து தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேவா பரத் அவர்கள்? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் பேசின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நெக்ஸ்ட்.